நிதியை எடுத்துச் செலவிடுவது குற்றமல்ல, ரணில் விக்கிரமசிங்க.
මේ රටේ පළාත් සභා මහා ආණ්ඩුව මුදල් යොදවන්න පුළුවන් විසර්ජන පනත නීතිය අනුව. විසර්ජන නීතියක තියෙනවා වියදම් කරන්න පුළුවන් සම්පූර්ණ ප්‍රමාණය.
ஊவா மாகாண சபையின் நிதியை வங்கியிலிருந்து எடுத்து அதை தொடர்ச்சியான அல்லது மூலதன செலவினங்களுக்கு செலவிடுவது குற்றமல்ல என இன்று லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சார்த்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவில் மூன்று மணி நேரம் வாக்குமூலம் அளித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்தார். கடந்த ஆட்சியின் போது ஊவா மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண சபை நிதியை வங்கியிலிருந்து திரும்ப பெற்றமை தொடர்பாக ரணில் விக்கிரமசிங்க ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். நான் ஆணைக்குழுவிடம் ஒரு வாக்குமூலம் அளித்து எனது கருத்தை விளக்கினேன். இதன் மூலம் வங்கிக் கணக்கில் நிதியை வைத்திருப்பதுதான் உண்மையான குற்றம் என்று நான் கூறினேன் என்று விக்கிரமசிங்க ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.